ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் ஆக்ட்ரஸ் கோமா சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு பரோஸ் மூவியோட ப்ரீமியருக்கு வந்திருக்கோம். பிரம்மாண்டமாக இருக்கு. எல்லாருமே வந்து ஹாலிவுட் மூவி ஹாலிவுட் மூவின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி இந்த படம் பார்த்துட்டு எப்படி வந்து ஹாலிவுட் படங்கள் வந்து கற்றுக்கணும், எப்படி எல்லாம் வந்து பண்ணணும். ஏன்னா நம்ம ஹாலிவுட் பேசுகிறோம், அலாதீன் இந்த மாதிரி மூவிஸ் பற்றி எல்லாமே வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து நேட்டிவ் 3Dல வந்து எடுத்திருக்காங்க. நம்ம லால் சார், மோகன்லால் சார் வந்து எப்படி ஒரு என்டையர் வேர்ல்ட்ல இருக்கிற பெஸ்ட் ஆக்டர்ஸ்ல ஒருத்தங்களா, அதே மாதிரி டைரெக்ஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா I think entire வேர்ல்ட்ல இருக்கிற டெக்னீஷியன்ஸ் வந்து கத்துக்கணும் இந்த படம் பார்த்துட்டு. ஏன்னா அவ்வளோ வந்து அற்புதமா பண்ணியிருக்காங்க. சந்தோஷ் சிவன் சார் சொல்லவே வேண்டாம், அவங்களுக்கு கேன்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல அவ்வளோ வந்து அவங்களுக்கு சம்மானம் கொடுத்துருந்தாங்க, அவங்களோட பெஸ்ட் கேமராமேன் சொல்லிட்டு. இதுல வந்து அவங்க பிரம்மாண்டமா வந்து பண்ணியிருக்காங்க. டி.கே. ராஜீவ்குமார் சார் பத்தி சொல்லணும். You know எப்படின்னா he was a creative head for the entire this thing. And Lydian அவங்க பியூட்டிஃபுல்லாக வந்து மியூசிக் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது இந்த என்டையர் வந்து இப்படி வந்து இந்தியாவில் ஒரு படம் வந்து பண்ண முடியும்னா ரியலி இம்பாசிபிள். ஏதோ ஒரு மேஜிக் போயிட்டு பார்த்துட்டு வர மாதிரி இருக்கு. I think every Indian வந்து இந்த படத்தை வந்து பார்க்கணும், ப்ரௌட் ஃபீல் பண்ணணும். ஏன்னா இப்படியெல்லாம் படம் வந்து இந்தியாவில் பண்ண முடிஞ்சுதான். எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு ஒரு பார்ட்டாக இருக்கிறதுக்கு இந்த படத்தில். லால் சார் வந்து என்ன சொன்னாங்க, ஆக்டிங் காட். ஸோ இந்த படத்துக்கு அப்புறமா ஆக்டிங் காட் மட்டும் இல்லை, இந்த படத்துக்கு அப்புறமா is a டைரக்ஷனோட காட் கூட. ஸோ எல்லாருமே போயிட்டு இந்த படத்தை வந்து கன்ஃபார்மாக வந்து பாருங்க. I think everybody has to go and watch this movie and support it. Thank you.
வணக்கம், என் பேர் அனுகிருதி வாஸ். பரோஸ் படத்தோடைய ப்ரீமியர் இப்போ தான் நான் பார்த்தேன் and I really really like the film. Mohanlal சருடைய first directorial film and cinematography, like the direction, the story, everything was good. ஃபேமிலியாக எல்லாரும் வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போது இந்த மாதிரி லைக் தியேட்டரில் பார்த்து வியந்த படம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு படமாக பரோஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து எல்லாரும் பார்க்கணும். Thank you.
So நான் ரித்திகா, இப்போ தான் வந்து படம் பார்த்துட்டு வரேன். ஸோ அந்த விஎஃப்எக்ஸ் அண்ட் அதெல்லாம் வந்து லார்ஜர் தென் லைஃபாக இருந்தது. இப்படி ஒரு படம் வந்து இந்தியாவில் நான் பார்த்ததில்ல. It is very very beautiful and art direction is very nice and costumes எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. And there's nothing to say about Mohanlal sir. As usual, he was phenomenal in the movie. So ஃபேமிலியோட வந்து, கிட்ஸோட வந்து, you can see the grandeur and நிச்சயமாக வந்து பார்க்கலாம்.